நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். நோய் நொடியில் வாடுகிற உன்னை காண்கிறார். நோய் நொடியில் வாடுகிற உன்னை காண்கிறார். நொடி பொழுது சுகந்தந்து உன்னை தேற்றுவார். நொடி பொழுது சுகந்தந்து உன்னை தேற்றுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணீர்
துடைக்கிறார்.
ஸ்தோத்திரம் அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த அருமையான சகோதரன் உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. மனபாரத்தோடு, துக்கத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு இருக்கிற அந்த சகோதரனுக்கு என் தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. நீங்கள் மனதிருக்குங்கப்பா. இந்த அருமையான சகோதரன் கண்ணீரை துடைங்க, வேதனைகளை மாற்றுங்க, வியாதியிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு சுகத்தை கொடுத்து தேவனை அறிய உதவி செய்யுங்கப்பா. தேவனுடைய அன்பிலே இணையும்படியாய் என் தேவன் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்க்க என் தேவன் உதவி செய்யுங்க இயேசப்பா. உம்மை தேடக்கூடிய இருதயத்தை கொடுங்கப்பா. முதலாவது தேடிய ராஜ்யத்தையும் நீதியையும் தேட சென்ற தேவன் இந்த அருமையான சகோதரன தேவ ராஜ்யத்துக்குரிய பாதையிலே நித்திய வெளிச்சத்திலே என் தேவன் நடத்தும்படியாய் உம் சமூகத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. வியாதியிலிருந்து ஒரு பரிபூர்ணமான சுகத்தை கொடுங்கப்பா. உம்மை தேடும்படியாய் கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய அன்பிலே வேரூன்றி வளரும்படியாய் கிருபை செய்யுங்க. மகிமைக்குள் மறைத்து காத்துக்கொள்ளும். பரிசுத்தருக்கு அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சக்தி ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை ஸ்தோத்திரி.